சோறு கண்டால் சொர்க்கம் உண்டு. முன்னோர்களும் சான்றோர்களும் சொல்லி வைத்த பழமொழிகளும் சொல் வழக்குகளும் இன்று அபத்தமான அர்த்தங்களை தரும் வகையில் திரிந்து நிற்பதை நாம் உணர முடியும். அவற்றில் ஒன்று தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். சோறு எங்கு கிடைக்கிறதோ அங்கேயே தங்களின் புகலிடமாக மாற்றிக் கொள்பவர்களை கிண்டல் செய்யும் விதமாக பழமொழி கையாளப்பட்டு வருகிறது. உண்மையிலேயே சோறு கண்டால் சொர்க்கம் என்பதே பழமொழியின் சரியான வாக்கியம். அதாவது ஐப்பசி பவுர்ணமி அன்று சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்யப்படும். அதிலுள்ள ஒவ்வொரு பருக்கை அன்னமும் ஒவ்வொரு சிவலிங்கமாக கருதப்படும். எனவே அன்றைய தினம் சிவலிங்க தரிசனம் செய்பவர்கள் கோடி சிவலிங்கத்தை தரிசித்ததற்கான பலன்களை பெறுவர். மேலும் அன்னாபிஷேகம் தரிசனத்தை காண்பவர்களுக்கு மோட்சம், பிறப்பில்லாத நிலை கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனைத்தான் சோறு கண்டால் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்தனர்.